Hi MVS, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் தொடர்ந்து சப்ஸ்கிரைபராக இருக்கிற அனைவருக்கும் மிக்க நன்றி. புதுசாக யாராவது இந்த சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. நான் கொடுக்கக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக அமையலாம். ஓகேங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பொருளாதார சூழ்நிலை காரணமாக நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் தனியாக ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப்போ இல்லை சொந்தமாக ஏதோ செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக நான் ஒரு ஓன் business பற்றின தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ஓன் business நீங்கள் பார்ட் டைமாக ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை ஃபுல் டைம் ஸ்டார்ட் பண்ணலாம். அது உங்களுடைய காலநிலைகளை பொறுத்து அமையும். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் இ சேவை மையம், எங்கே எடுத்தாலும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருக்கோ இல்லையோ அங்கே ஒரு இ சேவை மையம் போர்டு இருக்குது. சரி, இந்த இ சேவை மையம்னா என்ன, இந்த இ சேவை மையத்துடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இதில் என்ன வருமானம் இருக்குன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இ சேவை மையம் வைக்கணும்னா முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு சிஸ்டம் நாலேஜ் கண்டிப்பாக வேணும். அதாவது கம்ப்யூட்டரை பயன்படுத்தக்கூடிய நாலேஜ் நமக்கு இருக்கணும். அதே மாதிரி கஸ்டமர் பேஸ் தான் இ சேவை மையத்துடைய ஆணிவேர். எந்த கஸ்டமருக்குமே நம்ம service இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பக்கூடிய சூழ்நிலை நம்ம இ சேவை மையத்தில் இருக்கக்கூடாது. இந்த இ சேவை மையம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு இந்த ரெண்டு குவாலிட்டியும் இருக்குது, என்னால் சிஸ்டமில் ஒர்க் பண்ண முடியும், கஸ்டமரை திருப்தி பண்ண முடியும்னு நினைக்கிற எல்லாருமே இ சேவை மையத்தில் ஈஸியாக பணியாற்றலாம், தொழில் தொடங்கலாம். இப்போ இ சேவை மையம் அப்படிங்கிறது என்னென்னா, தமிழக அரசும் அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் செய்யக்கூடிய அனைத்து தகவல்களும் இணைய சேவை மூலமாக நடக்கிறது தான் இ சேவை மையம். அதாவது ஆன்லைன் சர்வீஸ்ன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எல்லா அலுவலகங்களுமே ஆன்லைன் சர்வீஸ்க்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. ஸோ நமக்கு வந்து நிறையா service வந்து இ சேவை மையம் மூலமாக செய்யக்கூடியதாகத்தான் அமையுது. ஒரு சிலர் வீட்டில் ட்ரை பண்ணலாம், மொபைலில் ட்ரை பண்ணலாம், யார் வேணாலும் எதில் வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. ஆனால் ஒரு தனியாக நிறுவப்பட்ட ஒரு இ சேவை மையத்து மூலமாக அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அப்டேட் பண்ணுறப்ப அதற்கான அனைத்து தகவல்களும் சரியாக அமையும். அதுதான் இ சேவை மையம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இபி பில் வந்து ஆன்லைனில் பே பண்ணலாம். அதாவது நீங்கள் மொபைலில் கூட பே பண்ணலாம், இல்லை வீட்லேயே உட்காந்துட்டு ஆன்லைனில் பே பண்ணலாம். இந்த இ சேவை மையம் மூலமாக பே பண்ணுறதுக்கும் நீங்கள் வீட்டில் பே பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு வேலையும் இல்லை, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேங்கிறப்ப நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணி அதை லாக்இன் பண்ணி அதில் ஓடிபி போட்டு உங்களுடைய மின் இணைப்பு என்ன கொடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற பேமெண்ட்டை பார்த்து நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணலாம். அதுக்கு உண்டான service சார்ஜ் 5 ரூபாய் 6 ரூபாய் அதில் போகும். இதுதான் வீட்டில் நடக்கக்கூடியது. ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா மொபைல்லேயே பண்ணலாம்னு சொல்லி ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம்மில் போய் இபியை வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர்லேயோ இல்லை மணி ட்ரான்ஸ்ஃபர்லேயோ பண்ணிடுறாங்க. இப்போது இ சேவை மையத்தில் பண்ணுறப்ப என்ன நமக்கு பெனிஃபிட், என்ன நமக்கு பெனிஃபிட் இல்லை அப்படின்னா, பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலை பளுகளை குறைச்சிட்டு நேராக இ சேவை மையத்துக்கு போகிறோம், service சார்ஜ் கொடுக்குறோம், பே பண்ணுறோம். இதில் வந்து பெனிஃபிட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலம் தேவையில்லாத விரயத்தை குறைக்கும். இதில் என்ன அன்பெனிஃபிட், அதாவது உங்களுக்கு என்ன இதில் வந்து செலவுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு service சார்ஜ் பே பண்ணணும். ஸோ இது வந்து உங்களுக்கு செலவு. ஆனால் அந்த வேலையை ஈஸியாக நீங்கள் முடிக்கணும் அப்படின்னா மாதம் மாதம் நீங்கள் ஆன்லைனுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. எங்கேயோ டவுன் போகிறப்ப இ சேவை மையம் மூலமாக கட்டிக்கலாம். இது ஒரு எக்ஸாம்பிள். இ சேவை மையம் இந்த இபி பில்லுக்கு மட்டும் இல்லைங்க, ஆன்லைன் சம்மந்தமான அனைத்து தகவல்களும் இ சேவை மையம் மூலமாகத்தான் நடந்துட்டுருக்கு, நடக்க போகுது. இனி வரும் காலங்களில் இ சேவை மையம் மூலமாக தான் எல்லாமே நடக்கும். யாருக்கெல்லாம் சிஸ்டம் தெரியுமோ அவங்கெல்லாம் வீட்டில் பண்ணுறாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மா அவங்களுக்கெல்லாம் இதை பற்றி தெரியறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஸோ அவங்க இ சேவை மையம் அப்படின்னா ஒரு பக்கத்தில் இருக்கிற இ சேவை மையத்துக்கு தான் வருவாங்க. ஸோ நமக்கு இ சேவை மையத்து மூலமாக இன்கம் இருக்கா, மக்களுக்கு service பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சர்வீஸுமே நீங்கள் தரமான முறையில் சரியான நியாயமான service சார்ஜோடு பண்ணால் கண்டிப்பாக உங்களுடைய கஸ்டமர் உங்களை விட்டு போக மாட்டாங்க. ஆன்லைன் ஃபீஸ் வந்து ஒன்று இருக்கும், அதற்கு உண்டான service சார்ஜ் ப்ளஸ் ஒன்று பண்ணுவீங்க. இது ரெண்டுமே கரெக்டாக இருந்தால் அந்த கஸ்டமர் உங்களை விட்டு வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. இந்த இ சேவை மையம் லாஸ் ஆகிட்டு இருக்குது, எங்களால் ரன் பண்ண முடியல, எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்கிற எல்லாருமே நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். உங்களோட இ சேவை மையம் எந்த லொக்கேஷன் இருந்தாலும் அதை எப்படி அப்டேட் பண்ணி சேல்ஸ் கஸ்டமர் பேஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்கிற தகவலை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த இ சேவை மையம் வைக்கிறவங்களுக்கு ஒரு அறிவுரை என்னென்னா, இ சேவை மையம் வைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு சிஸ்டம் நாலேஜ் இருந்தால் ஒரு சிஸ்டம், நல்ல பிரிண்ட்ரு, நல்ல கான்ஃபிகரேஷனோட வச்சுக்கிட்டு ஒரு டேபிள், இது உங்கள் வீட்டில் வச்சு பண்ணினாலும் சரி, ஆஃபீஸ் பிடிச்சி பண்ணாலும் சரி. ஆனால் பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு இ சேவை மையம் நல்ல முறையில் ரன் பண்ணணும்னா ஒரு 50,000லேருந்து 1 lakh இருந்துச்சுன்னா நல்ல ஒரு தரமான ஒரு இ சேவை மையத்தை அமைக்கலாம். என்கிட்ட அவ்வளோ பட்ஜெட் இல்லை, ஒரு 30,000 தான் இருக்குன்னா உங்கள் வீட்டுக்கிட்டேயே உங்கள் வீட்டிலேயே ஒரு ரூமில் வச்சு சிஸ்டம் வச்சு வெளியில் ஒரு போர்டு வச்சு இ சேவை மையம் சர்வீஸ்ன்னு சொல்லி சின்ன சின்னதாக service பண்ண ஆரம்பித்து பெரிய லெவலில் நீங்கள் கொண்டு வரணும். எடுத்த உடனே பெரிய போர்டு வச்சுட்டு நான் எல்லாம் பண்ணுறேன்னு நீங்கள் போர்டு வைக்கலாம். பட் அதில் இருக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எங்கே நம்ம ஃபெயிலியர் ஆகிறோம்னா ஒரு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சதுன்னு சொல்லி நம்ம சொல்கிறப்ப அது ஃபெயிலியர். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தெரிஞ்சுட்டு அதை ஃபாலோ பண்ணால் நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். எல்லாமே நமக்கு தெரியும்னு நினைக்கிறது தவறு. ஒவ்வொன்றும் டெய்லி நீங்கள் கற்றுக்கிறப்ப உங்களுடைய அப்டேட்டு கஸ்டமருக்கு அப்டேட் ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இன்கம் இன்க்ரீஸ் ஆகும். சரி, ஓகே. இந்த இ சேவை மையம் வச்சு ரன் ஆகலை, எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க, நான் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஒரு தனியார் நிறுவனத்துடைய லாகின் ID உங்களுக்கு ஃப்ரீயாக தரேன்.
skytree solution. இந்த சொல்யூஷனுக்குள்ளே நீங்கள் வர்றப்ப அதில் இருக்கிற எல்லா சர்வீஸுமே நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த ID முற்றிலுமே உங்களுக்கு ஃப்ரீயாக தரப்படுகிறது. அதற்கு தேவை உங்களோட பேன் கார்டு, ஆதார் கார்டு, ஆதார் கொடுத்த மொபைல் நம்பர், உங்களோட ஃபோட்டோ, இதை மட்டும் இருந்துச்சுன்னா போதும். நீங்களே லாகின் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி ID கிரியேட் பண்ணிக்கலாம். இந்த ID கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஐடியை நீங்கள் அனுப்பிச்சா உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்கறது என்னுடைய பொறுப்பு. நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி, இ சேவை மையத்துக்கு துணையாக ஸ்கைட்ரீ சொல்யூஷனுங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த இ சேவை மையத்தில் csc எடுத்திருந்தாலும் சரி, இல்லை இங்கே இருக்கிற இணைய சேவை தமிழ்நாடோடது எடுத்திருந்தாலும் சரி, அது கூட இந்த வெப்சைட் ஸ்கைட்ரீ சொல்யூஷனுங்கிற ஒரு வெப்சைட் நீங்கள் எடுத்துக்கிறப்ப உங்களுடைய business வேறு லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பேன் கார்டு அப்ளை பண்ணுற ஆப்ஷனான வெப்சைட்டோடைய யூசர் ID பாஸ்வேர்டும் உங்களுக்கு கிரியேட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கைட்ரீ பற்றின தகவலை உங்களுக்கு கீழே லிங்கில் கொடுத்துறேன், நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், நீங்களே ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அதை ஆக்டிவேட் பண்ண தரக்கூடியது எங்களுடைய பொறுப்பு. நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி, அந்த ஸ்கைட்ரீ மூலமாக பண்ணக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும். கண்டிப்பாக அந்த service உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அதில் என்னென்ன service வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பேன் சம்மந்தப்பட்ட service, banking service, FASTag service, Aadhaar service, அதாவது ஆதார் லிங்க் பண்ணி இதுக்குள்ளே போய்க்கலாம், ration card service, voter ID service, CIBIL report, income tax report, TDS report, இந்த மாதிரியான ஆன்லைனுடைய அனைத்து சர்வீஸும் ஸ்கைட்ரீ சொல்யூஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இ சேவை மையம் வச்சிருந்தாலும் இந்த ID கொடுக்கப்படும். புதுசாக யாராவது எனக்கு இ சேவை மையம் இல்லை, நான் இதை மட்டும் வச்சு ரன் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க ஸ்கைட்ரீ சொல்யூஷனில் கண்டிப்பாக நீங்கள் வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணலாம். மாதம் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 15,000 20,000 ரூபாய் ஏர்ன் பண்ணலாங்க. நீங்கள் வெளியில் வாங்கக்கூடிய ஒரு சம்பளத்தை இந்த ஸ்கைட்ரீ சொல்யூஷன் மூலமாக ஈஸியாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். சொந்த தொழில் நான் பண்ணணும், பார்ட் டைமாக நான் பண்ணணும், நான் ஒரு நல்ல நிலைமைக்கு அடையணும்னு நினைக்கிறவங்க சிஸ்டம் தெரிஞ்சிருந்தால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். சிஸ்டம் தெரியலனா இமீடியட்டாக சிஸ்டத்தை கற்றுக்கிட்டு இந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இனி வரக்கூடிய ஜென்ரேஷனும் சரி, இனி வரக்கூடிய காலங்களையும் சரி, ஆன்லைன் service இல்லாமல் எந்த ஒரு தகவலும் நமக்கு பரிமாற முடியாது. இன்றைக்கி கம்பல்சரியாக எல்லா தகவலும் த்ரூ சிஸ்டம் மூலமாக போயிடுச்சு, பேப்பர்லெஸ் ஒர்க் ஆகிடுச்சு. பேன் கார்டு ஆகட்டும், ஆதார் கார்டு ஆகட்டும், இன்னும் ரேஷன் கார்டு ஆகட்டும், ஓட்டர் ID ஆகட்டும், பேங்க் பாஸ்புக் ஆகட்டும், பேங்க்கோடைய செக் லீஃப் ஆகட்டும், இனி எல்லாமே டிஜிட்டலாக மாறிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் நம்ம அப்படியே இருந்தோம்னா நம்மளால் அடுத்த நிலையை அடைய முடியாது. ஸோ யாரெல்லாம் இ சேவை மையம் வைக்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை இ சேவை மையத்தோட இந்த ஸ்கைட்ரீ சொல்யூஷனுங்கிற எக்ஸ்ட்ரா ஒரு ID உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் சரி, இமீடியட்டாக எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயோ இல்லை வாட்ஸ்அப் நம்பர்லேயோ ஒரு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய டேட்டா நீங்கள் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்களே உள்ளே போய் அப்ளை பண்ணி யூசர் ID password create பண்ணாலும் சரி, அதற்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது இந்த ஸ்கைட்ரீ சொல்யூஷனுடைய டீம் உங்களுக்கு என்றைக்குமே துணையாக இருக்கும். தமிழ்நாட்டில் எந்த ஊரில் எங்கே இருந்தாலும் சரி, இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ஸ்கைட்ரீ சொல்யூஷன் ID முற்றிலும் இலவசம். நீங்கள் அதை எடுத்து ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு பெரிய அஸ்திவாரமாக போட்டு நீங்கள் அதில் ஒர்க் பண்ணால் உறுதியாக உங்களால் ஒரு 20,000 ரூபாங்கிறது ரொம்ப எளிமையாக குறுகிய காலத்தில் ஏர்ன் பண்ண முடியும். ஆதாரம் வச்சு பணம் எடுத்து தர்றது, பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, எல்லா சர்வீஸுமே அதுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் அதில் இன்னும் நிறையா service அப்டேட் பண்ண போகிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் இ சேவை மையம் இருக்குதோ அவங்க இதில் முயற்சி பண்ணுங்கள். இல்லை எனக்கு இ சேவை மையம் இல்லை, நான் புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்கைட்ரி சொல்யூஷனுக்குள்ளே வாங்க. உங்களுக்கு எந்த விதமான பணமோ தேவையில்லாத இடைஞ்சல்களோ இருக்காது. நீங்கள் கேட்கக்கூடிய சப்போர்ட் எல்லாமே இந்த சொல்யூஷனில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய business அடுத்த லெவலில் கொண்டு போகிறக்கும், புதுசாக ஒரு business ஐ உருவாக்குறதுக்கும் இது ஒரு பெரிய பாலமாக அமையும். இப்போ நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லியிருக்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் ஷேர் பண்ண முடியல. நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன தேவைகள்ங்கிறத நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப்பாக இருந்தாலும் சரி, ஃபுல் டைமாக இருந்தாலும் சரி, இது ஒரு பெரிய சப்போர்ட்டாக அந்த டீம் உங்களுடன் வேலை செய்யும். உங்களுடைய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு புரிகிற மாதிரியான விஷயங்களாக அமைச்சு கொடுப்பாங்க. யாரெல்லாம் இந்த தொழிலை பற்றி தெரிஞ்சிருக்கு, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறவங்க இதுக்குள்ளே வாங்க. கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க சிஸ்டம் நாலேஜை டெவலப் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.